திருச்சிற்றம்பலம். வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசை பெரு தேவர் குழாமும் விசயம் பெருகிய வேத முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகுதி வேட்கிலே. உயிர்கள் வாழ அடிப்படை தேவையாக மழைநீர் இருப்பது போல அந்த மழைநீர் பொழிய துணை புரிவது வேள்விகள். அந்த வேள்விகளை செய்யக்கூடியவர்கள் வேதத்தை முதலாக முழுமையாக கற்ற மேலான ஒழுக்கம் உடைய எக்காரணம் கொண்டும் அதிலிருந்து பிறழாத அந்தணர்கள். அவர்களால் தேர்ந்த பொருட்களை கொண்டு செய்யப்படும் வேள்வியால் விண்ணவ தேவர்களும் மண்ணுலக மாந்தர்களும் திசைகள் தோறும் இருப்பவர்களும் எண் திசை காவலர்களும் நன்மை அடைகிறார்கள் என்று வேள்வியின் முக்கியத்துவத்தையும் அதை செய்யும் அந்தணர்களின் ஒழுக்கத்தையும் பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.